இப்ப அவன் வருவான கூப்பிட்டா கூட
அவன் எங்கடி போறான்? இங்கதான் இருப்பான், வருவான்.
என்ன உணவு வீட்டை வந்து தூக்கிட்டு போறான், தூக்கிட்டு போறான், திருடுறான். என்ன திருடுறான்னு கேக்குற? யார பத்தி திருடுன்னு கேக்குற?
ஆமா, பின்ன என்ன பண்ண?
அவன் யாருன்னு தெரியுமா?
யார் சார் வரு?
இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
நாக்கு பிடிக்கிற மாதிரி நேரம் என்ன பண்ணிருப்பான் தெரியும்? அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அவங்கள அப்படியே கல் எடுத்து மண்டி உடைச்சிடும் பாத்துக்கோ.
யார் மண்டி ஓடிப்ப?
அவனுக்கு ஏதாவது ஆச்சு நீ பதில் சொல்லி ஆகணும் எனக்கு. நீ
நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, போ.
தமிழ் மகள் இவள். என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாங்க சாப்பிடலாம், பசிக்குது எனக்கு.
என்ன இப்போ ஏன் போய் வந்து இங்க உட்காந்துட்டு இருக்க நீ? போதுமா நிம்மதியா அவனுக்கு? என்ன பெரிய மூட்டை இது? இதுல நாங்க இருக்கவே மாட்டோம் பாரு. என்ன நினைச்சிட்டு அவனை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்ட நீ? யாரை கேட்டு அனுப்புன எனக்கு தெரியாது. இப்ப அவன் எனக்கு வேணும், அவன் வரணும் எனக்கு.
போனது எப்படிப்பா வரும்?
நீங்க வரல?
இப்ப நீ அவனை சமாதானப்படுத்தி கூட்டு வரியா இல்லையா? எனக்கு வேணும் இப்ப அவன். எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க?
radha radha ஏற்கனவே உடம்பெல்லாம் உதிருது radha, எதுக்கு இப்ப வந்து என்கிட்ட கத்தினுக்கிற?
என்ன பிரச்சனை உனக்கு? அவனை இப்ப மட்டும் வந்துருதா உனக்கு? என் வாழ்க்கை போச்சா? இப்ப அவன் வருவான கூப்பிட்டா கூட
அவன் எங்கடி போறான்? இங்கதான் இருப்பான், வருவான்.
என்ன உணவு வீட்டை வந்து தூக்கிட்டு போறான், தூக்கிட்டு போறான், திருடுறான். என்ன திருடுறான்னு கேக்குற? யார பத்தி திருடுன்னு கேக்குற?
ஆமா, பின்ன என்ன பண்ண?
அவன் யாருன்னு தெரியுமா?
யார் சார் வரு?
இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அவனை பத்தி திருடன்னு சொல்ற?
ஏ இங்க பாரு,
ஒரு காலத்துல எப்படி இருந்தா தெரியுமா அவன்? உனக்கு தெரியுமா தெரியாதா?
எப்படி
தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணி கொடுத்த. கை நிறைய சம்பாதிக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
அப்படின்னு ஏன் இப்படி இந்த வேலை எல்லாம் பண்றான் அவன்?
பொண்ணை கொடுத்தா உட்காந்து அப்படியே மூக்கு முட்டை சாப்பிடலாம் நினைச்சுனா கொடுத்தீங்க. இப்ப என்ன வருது உங்களுக்கு?
radha நிஜமா முடியல radha, என்கிட்ட எதுக்கு இப்ப வந்து கத்துங்க?
எங்களுக்கும் முடியலதான்.
அப்ப கத்த வேண்டியதான் நான் எதிர்க்கோம்.
ஏதோ கஷ்ட காலம், ஏதோ முடியல, இப்ப சம்பாதிக்கலாம, அதனால ஏதோ மாமியார் வீட்டு வந்து உரிமையா எடுத்துட்டு போறேன். அது ஒரு பொறுக்கலையா உனக்கு?
உங்களை நம்பி தான் நான் விட்டுட்டு போறேன். ஆள் இல்லாத அப்ப வந்து இந்த அரிசி பருப்பு எண்ணெய் சர்க்கரை வீட்டுல இருக்கிறது மொத்தத்தையும் தூக்கிட்டு போனா கோவம் வருமா வராதா? கேட்டா நான் கொடுக்க மாட்டேனா? அத
உன் அப்ப மட்டும் சொத்தா? உன் அப்ப மட்டும் சொத்தானே கேட்டேன். இது என் தாத்தா சொத்து தானே, என் பாட்ட சொத்து தானே.
என் அப்பா மட்டும் சொத்து இல்ல, உன் அப்பா மட்டும் சொத்து தான்.
நான் போவா, நான் கேஸ் போட போவா? இப்ப நான் கேஸ் போட்டா உன்னையும் புடிச்சு உள்ள தூக்கி வச்சிருவாங்க பாத்துக்கோ.
போ போ radha.
நான் யாரு ஏமாத்துறீங்க? இது என் சொத்து, எனக்கும் பங்கு இருக்கு அந்த வீட்டுல. எனக்கு இருக்க தெரியும், என் புருஷனுக்கு இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? போவா சொல்லு, போ, நீ கிளம்பு.
ஏய் போய் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா?
ஏன்று ஏன்று கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன்னை உள்ள தள்ளி லாடம் கட்ட வைக்கல.
போடி போய். என்ன நான் வந்த பாரு, முதல்ல நீ கிளம்புடி. ஆமா ஆமா,
என் பேர் radha இல்ல பாத்துக்கோ. நான் ஓவரா எகிற.
லாடம் கட்டுவான் லாடம்.
நான் என் புருஷன்
அவன் சொன்ன மாதிரி என்ன அவங்க அப்பனை ஏமாத்தி நான் புடிங்க வச்சுருக்கிறேன் நினைச்சுக்கிறேன்னா
நீ ஏமாத்தி தான் புடிங்க வச்சிருக்க. அவங்களால பேசக்கூடாதுன்னு பார்த்தேன். நான் உங்க சரி, நான்
பேசக்கூடாது. அவன் எதிர்க்க வந்து மூடி இருந்துட்டு இங்க வந்து எதிரி நிக்கிற என்கிட்ட.
சரி, நான் உனக்கு
உன்னை நம்பி நான் பெத்த மாதிரி என்ன சொல்ல நீ முதல்ல.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுக்கணும்டா.
நானும் கேக்குறேன்.
இங்க பாரு,
இரு இரு, நான் பேசிடுறேன் இரு. நான் உன் வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சோன் அவன். நான் வாடா போடா எச்சி.
என் அண்ணன் பையன் நான் கூப்பிடுறேன்.
என்ன இப்ப மட்டும் நொன்ன பையன்.
நான்
ஆனா பொருள் எடுத்துட்டு போயிட்டா எதுனா மிளகா தூள் கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு போயிட்டா மட்டும் கழுவி கழுவி ஊத்துற.
நான் வந்து எடுத்துன்னு போறது குறை சொல்ல, ஆள் இல்லாதப்ப எடுத்துன்னு போவாதீங்கன்னு தான் சொல்றேன். ஏன் நான் கேட்கறப்ப நீ கூட தான் பண்ற, நான் தூங்க வச்சுட்டு எல்லாத்தையும் எடுக்கிறேன், எதுக்கு நீ அந்த மாதிரி வேலை செய்யற நீ?
என்னது ஆள் இல்ல நோமோ. நீங்க போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த வீட்டுல அப்படியே கட்டி காப்பாத்துற
ஏய் சும்மா அவன் சொன்னதை வச்சு பேசிட்டு இருக்காத.
ஓசி தானே, ஓசி தானே நீ ஓசி, உங்க எங்க அப்பா ஓசி தானே.
உங்க அப்பா போய் கடையில உக்காந்து வேலை
நீ தானே புடிங்கி சாப்பிடுற என் தாத்தாட்ட இருந்து எல்லாத்தையும் ஆட்டி போட்டல்ல.
எப்படி
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எப்படி எல்லாத்தையும் ஆட்டம் போட்டாங்களா?
இது ஏன் சொத்து, ஏன் சொத்து, ஏன் வீடு.
போய் இன்னைக்கெல்லாம் நிலத்துல உக்காந்து கஷ்டப்பட்டாதான் எல்லாத்தையும் பண்ண முடியுது.
கஷ்டப்படுது எங்க தாத்தா, நீ இல்ல.
ஆ ஏம்மா உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது.
உக்காந்து மூணு.
என்ன உனக்கு அவன் தான் ஓணும் இல்ல, நான் வேணாம் இல்ல.
எனக்கு அவன் வேணும்.
ஆ போ, நானே கூப்பிட்டு வந்து விட்டுறேன்.
அவன் இல்லைன்னா என் லைஃபே இல்ல. உன் வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்குல்ல, என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நான் நினைக்க மாட்டேனா?
அதுக்கு அப்ப பேசிருக்கணும்.
அவன் நல்லவனா கெட்டவனா எனக்கு அவன் தான் வேணும். அவனை வர வைக்கல உனக்கு உண்டல பண்ணிடுவான் பாத்துக்கோ.
ஆ சரி விடு, நானே போய் அவனுக்கு அவன் கூட்டின்னு வரேன். இங்கதான் எவனா சுத்தி நிப்பான். அவன் ஓடி போயிட்டான்னு அப்படியே போற நீயும்.
எங்க போற? நான் பேசிட்டு இருக்கப்ப நீ எங்க போறப்பா?
ஏன் என்னடி பண்ண சொல்ற இப்ப நீ?
எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
என்ன பண்ண நானு?
அவனை அவன் இவன் சொல்லாதான்னு சொல்லிட்டேன் நானு.
ஆ
Give respect, take respect. Okay.
வேற என்ன சொல்லணும்?
என்ன இருந்தாலும் என் புருஷன், என்ன இருந்தாலும் என் புருஷன் மாப்பிள்ளைன்னு சொல்லு, என் பேர் வச்சு கூப்பிடு.
வேற என்ன சொல்லி கொடுக்கணும்? ஆ
ஆட அவன ஆடு மாடு வச்சு அவன் பண்ணிட்டு இருக்க.
ரொம்ப தான் பண்றான். அப்படியே ரோசை வந்து ஓடிட்டான். நான் போயிட்டு அப்படியே கூட்டின்னு வரேன் போ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் அங்க வந்தாகணும்.
ஏய் இங்க பாரு, அவன் எங்க போயிட போறான்னு பேசிட்டு இருக்க. அவன் எங்கேயும் போக மாட்டான்.
அத போயிட்டானே,
இங்க பாரு, உனக்கு அவனை பத்தி அவ்வளவுதான் தெரியும். எனக்கு தெரியும், சின்ன வயசுல இருந்து நான் தூக்கி வளர்த்தேன்.
உனக்கு என்ன தெரியும்?
எங்கேயும் போக மாட்டான், அவன் இங்கதான் வருவான்.
அதெல்லாம் ஒண்ணும் வரமாட்டான், அவன் ரோஷக்காரன்.
ஆமா ஆமா,
கொஞ்சம் கேள்வியை கேட்ட நீ அவனை
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
நாக்கு பிடிக்கிற மாதிரி நேரம் என்ன பண்ணிருப்பான் தெரியும். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அவங்கள அப்படியே கல் எடுத்து மண்டி உடைச்சிடும் பாத்துக்கோ.
யாருக்கு மண்டி ஓடிப்ப?
அவனுக்கு எதாவது ஆச்சு நீ பதில் சொல்லி ஆகணும் எனக்கு நீ.
ஆ நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்ல, போ.
தமிழ் மகள் இவள். என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன அத்தை பிரச்சனை உங்களுக்கு? வாங்க சாப்பிடலாம், பசிக்குது எனக்கு.
அட டேய்,
ஏய் போ,
இவனுக்காக நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன்.
இல்ல, எதுக்கு சண்டை போட்டுட்டு சாவறீங்க ரெண்டு பேரும்? ஏன் பாப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ராதாச்சி, என்ன பிரச்சனை?
நான் தான் சொன்னேன், என் பேச்சு கேட்காம நிக்க சண்டை போட்டல, போ.
வா பசிக்குது, வா சாப்பிட போடு. அத்தை வாங்க அத்தை, நீங்க ஆம்லெட் போடதான் நல்லா இருக்கு அத்தை.
நான் வரல, நீங்க போய் சாப்பிட்டு போங்க.
வாங்க.
அட டேய், இவனே ரவி.